ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சூப்பராக இது ரைஸோடு வச்சு சாப்பிட்ட ஒரு வறுத்த கார முட்டை தான் செய்ய போகிறோம். ஸோ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் பருப்பு சாதம் ரச சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இது செய்கிறதுக்கு ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. இது தோசைக்கல்லில் தான் நம்ம வந்து கரெக்டாக திருப்பி போட முடியும். ஸோ அதனால் தோசைக்கல் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஃப்ரை பேன் இருக்காது, நான் கரெக்டாக திருப்பி போட்டுருவேன் அப்படின்னா நீங்கள் ஃப்ரை பேன் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தோசைக்கல் வச்சுட்டு இதில் வந்து நான் கடலெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு நல்லா பொடியாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு ஃப்ளேவர் வந்து நல்லா வரணும். ஸோ பூண்டு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஒரு பெரிய வெங்காயமே வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு முட்டை வந்து செய்ய போகிறேன். அதனால் நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு முட்டை தான் செய்கிறீங்க சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வெங்காயமே சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அதில் இருக்க பச்சை வாசம் போகணும். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு தக்காளி வந்து பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சின்னதாக பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி வந்து நல்லா வெங்காயத்தோடு ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கணும். அதுக்காக தொக்கு மாதிரி பண்ண வேணாம். ஓரளவு தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், தக்காளி இந்த அளவு நல்லா வதங்கணும். இந்த அளவு வதங்கினதும் இதில் ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக குடமிளகாயும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. குடமிளகாய் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ குடமிளகாய் சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. ஸோ மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. நல்லா வதங்கினா தான் அதில் இருக்க அந்த காரம்லாம் வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடு இறங்கி நல்லாயிருக்கும் சாப்பிட. ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதோட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூடவே நான் வந்து ஹாஃப் டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கரம் மசாலா சேர்க்க விருப்பம்னா அதை சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இது கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லை, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தனி மிளகாய் தூள் தான். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. அந்த மசாலாலாம் நல்லா வெந்து வரணும். அதோட பச்சை வாசம்லாம் போயிட்டு நல்லா வதங்கினா தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லாட்டி அந்த பச்சை ஸ்மெல் வந்து அப்படியே வரும். ஸோ இதை வந்து நல்லா ஆயிலில் வதக்கிக்கோங்க. தண்ணி சேர்க்காம நீங்கள் வந்து ஆயிலே வதக்கிக்கணும். தக்காளியில் தண்ணி இருக்குது பாருங்கள், அதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி வெந்து வரக்கு இந்த பச்சை வாசம்லாம் போயிட்டு நல்லா வந்து சூப்பராக வெந்து வரும். ஸோ இதிலே வந்து நல்லா வதக்கி விட்டுடுங்க.
இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரெண்டு முட்டை சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ இப்போ வந்து இதை ரெண்டு போர்ஷனாக நான் பிரிச்சிருக்கேன் இல்லைங்களா. இதில் கொஞ்சமாக வந்து நான் தனியாக எடுத்து வைக்க போகிறேன். ஸோ தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பாதி மட்டும் நம்ம முட்டை வந்து சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம வேறு தவா வச்சுக்கலாம். நீங்கள் அதே தவாவில் கூட நீங்கள் அப்படியே அந்த வெங்காயம் தக்காளி மேலேயே கூட நீங்கள் முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை வந்து நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு தவா வச்சுருக்கேன். தோசைக்கல் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு ஒரு ரெண்டு முட்டையை சே உடச்சி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காயம் தக்காளி மசாலாவை வந்து இந்த தோசை மேலே வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே நல்லா வெந்து வந்துடும். ஸோ இப்போ இதை திருப்புறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து வறுத்த கார முட்டை ஸோ இப்படி தான் பண்ணுவேன். நம்ம வந்து மசாலாலாம் வதக்கிட்டு அது மேலே எக் ஊற்றும் போது அது வந்து திருப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், எல்லாம் பிஞ்சு போயிடுது. அதனால நான் வந்து எப்போவுமே இப்படி தான் செய்வேன். இதுவும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஒரு ரச சாதம் சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஃபைனலாக இது மேலே கொஞ்சம் பெப்பர் தூவிக்கோங்க. உங்கள்கிட்ட கொ கொத்தமல்லி இலை இருந்தால் அதையும் கூட தூவிக்கோங்க. கொத்தமல்லி இலை என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து சேர்க்கலை. ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்து இறக்கிக்கோங்க. அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.